ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 03.06.2025 Vishuvavasu வருடம் வைகாசி மாதம் 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையாகிய இன்றைய திதி சப்தமி. அதிகாலை 1:22 பின்பு அஷ்டமி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் மகம். அதிகாலை 3:27 பின்பு பூரம். நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. குளிகை காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திராடம், திருவோணம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 3, விதி எண் 9. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சு களை கட்டும். அதாவது கல்யாண வயசில் உள்ளவர்களுக்கு கங்கண யோகத்தின் அனுகிரகத்தால் மறுமணமில்லாத திருமணம் உறுதியாகக்கூடிய பாக்கியங்களை சந்திக்கும். கல்யாணமான தம்பதிகளுக்கு ஒற்றுமை களை கட்டும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பிழைக்க வேண்டிய உலகத்தில் உழைக்க வேண்டிய தருணத்தை உற்பத்தி செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க ராஜயோக ரங்கநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் முட்செவ்வந்தி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QX.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு அடிப்படை தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்தில் அன்பு அந்யோன்யம் பெருகக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். சமூக சேவையில் ஈடுபாடு அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கடனுக்கு கடன் வாங்கும் பழக்கத்தை கைவிடுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க ஆதிசேஷர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் செம்மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் PW. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு பங்காளி பகை விலகும். உத்தியோகத்தில் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் மிகுதியாகும். உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தனம் என்ற பணத்தை இழந்தாலும் தைரியத்தை இழக்காமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க நடராஜர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QV. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆடை அணிகலன் சேரும். அதாவது அத்தியாவசிய தேவைகளுக்கு மேலான ஆடம்பர தேவைகள் பூர்த்தியாகும். பிள்ளைகளுடைய கல்விக்கு செலவு அதிகரித்தாலும் அதற்கு தேவையான வரவுகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கடவுள் இருக்கிற இடத்தையும் இல்லாத இடத்தையும் காட்ட முடியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க புத்தடி மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் SL. சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு நாளும் பொழுதும் நன்மைகள் பெருகும். சுபகாரிய தடை விலகக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். உணவு சம்பந்தப்பட்ட வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு உயர்ந்த வரவுகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இல்லம் என்ற குடும்பத்தை உள்ளம் என்ற இதயத்தில் உறவாட வைப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க பச்சை வாழையம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் WQ. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு அடிமனது ஆசைகள் நிறைவேறும். காதலில் இருக்கக்கூடிய மோதல் விலகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். குடும்பத்தில் இணக்கம் இல்லாமல் பிரிந்த குடும்பம் ஒன்று சேரக்கூடிய பாக்கியங்களை சந்திக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அறிவுக்கும் அறிவியலுக்கும் அப்பாற்பட்டது ஆன்மீகம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க குமர கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் ஆரஞ்ச், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் XN.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆபத்துக்கள் விலகும். விரோதங்களை வெல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். பொது சேவையில் உள்ளவர்களுக்கு புது பிரபல்யங்கள் உதயமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விமானத்தை கண்டுபிடித்தது விஞ்ஞானம் என்றாலும் பறவையை படைத்தது மெஞ்ஞானம் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க கால பைரவர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் கருநீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ZL. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு வசதி வாய்ப்புகள் பெருகும். அரசாங்க சலுகைகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். கட்டிடத்துறையில் உள்ளவர்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழ்க்கை முறைகளை தெரிந்து கொள்வதை விட வாழ வேண்டிய முறைகளை வகுத்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க நெல்லையப்பர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் சென் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் JW.
தனுஷு ராசியை சார்ந்தவர்களுக்கு கஷ்ட நஷ்டங்கள் விலகும். வரட்டு கௌரவத்தை தவிர்த்து மிகப்பெரிய வரவுகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். பயணங்கள் மூலமாக பண வரவு பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தந்திரத்தை வெல்லக்கூடிய அம்சம் மந்திரத்திற்கு உண்டு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க கடும்பாடி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் GR. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு பெண்களால் பெருமை சேரும். வியாபார சம்பந்தப்பட்ட வகையில் இருக்கக்கூடிய போட்டிகள் ஓரளவு விலகும். தொழில் ரீதியான வகையில் நிலுவையில் இருக்கக்கூடிய பாக்கிகள் வசூலாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆதியில் வந்த அம்மா அப்பாவை வீதியில் விடாமல் பாதுகாப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க ராஜகாளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் கரும்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் DS. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு திட்டங்களால் நட்டங்கள் தவிர்க்கப்படும். காலை நேரத்திலேயே கலகலப்பான செய்திகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். மாணவர்களுக்கு கல்வியின் மீது படிப்பின் மீது பிடிப்பு அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பெரிய பெரிய தீமைகளில் கூட சிறிய சிறிய நன்மைகள் உண்டு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க கருப்ப சுவாமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் தங்க நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் NC. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு திடீர் திருப்பங்கள் உருவாகும். ஆர்கானிக் சம்பந்தப்பட்ட இயற்கை உணவுகளில் அக்கறை எடுக்க வேண்டிய நாளாக அமையும். பொதுவாகவே உடல் நல சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அக்கறை எடுத்துக்கிட்டீங்கன்னா சக்கரை வராமல் பாதுகாக்கலாம். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காதலுக்கு காது கேட்காது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க ராஜாத்தி காளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் MD.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Dr. K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.